மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
maayan mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்வேன். maayan mayam உங்கள் நலன் பொருட்டுதான் இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து பேசி வருகிறேன். எல்லாமல்ல என் தாய் பிரத்யங்கிரா விஷ்ணுமாயுடைய ஆசி maayan mayam பார்க்கின்ற கேட்கின்ற அனைவருடைய வாழ்விலும் தொடர்ந்து ஒரு நல்ல அருள் புரிய வேண்டும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பார்வை, இந்த பார்வைக்காகத்தான் காத்திருந்தார்கள், காத்திருந்தோம். அந்த பார்வை எது? இந்த பார்வை பட்டாலே போதும். இந்த பார்வை நமக்கு கிடைத்து விட்டால் பார்க்கின்ற இடம் புனிதமாகும். அங்கு என்ன தடைகள் இருந்தாலும் பிரச்சனை இருந்தாலும் காணாமல் போய்விடும். ஒரு நல்ல சுகமான நிம்மதியான ஒரு சுகமான ஒரு நிகழ்வு நடக்கும்னா அந்த பார்வை, அதுதான் குரு. இந்த குரு பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குருவினுடைய பார்வை. நாம் ஏற்கனவே சனியினுடைய பயிற்சியையும் ராகுகேது பயிற்சியையும் நாம் கடந்து வந்தாலும் கூட 2024 பொறுத்த வரைக்கும் நாம் சந்திக்கின்ற ஒரே பயிற்சி இதுதான். கிட்டத்தட்ட 375 நாட்களுக்கு இந்த குரு பகவானுடைய பார்வை நம்மை வளையமாக இருந்து காக்கும். அந்த வகையில பார்க்கும் பொழுது மேஷம், மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வயது வாரியான தான் பொதுவா நம்ம ஜோதிடம் கேட்கின்றோம். பொதுவா ஒரு பலன் சொல்றோம்னா அந்த பலன் வந்து இந்த வயதுக்குரியவர்களாக சொல்ல முடியாது. நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமண யோகம் கிட்டும், தொழில நல்ல முன்னேற்றம் அடைவார்கள், அதெல்லாம் சொல்லலாம். அது யாருக்கு பொருந்தும்? அந்த வயது காலம். அந்த பாத்தீங்கன்னா ஒரு 80 வயது 90 வயதுக்கு இது பொருந்துமான பொருந்தாது. அவர்களை பற்றி என்ன சொல்ல வேண்டும்? உடல்நிலையில ஒரு பாதுகாப்பு, சிந்துகின்ற கண்ணீருக்கு ஒரு பலன், அதையெல்லாம் நான் பகுத்து சொல்லணும். அப்படி சொல்ல முடியும் ஜோதிடத்துல. அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒரு 20 வயதுக்கு உட்பட்ட மேஷராசியில் இருக்கக்கூடிய பலனை சொன்னேன். அடுத்தது 20ல இருந்து 40 வயதுக்கான பலன்களை எல்லாம் இறையருளால் சொன்னேன். இப்ப 40ல இருந்து ஒரு 60 வயது ஒரு அற்புதமான வயது என்று சொல்லுவேன். நாம் சந்தித்த பிரச்சனைகள் ஒரு பாடமாக நம் வாழ்வுல தொடர்ந்து வரும். வாழ்க்கையில கஷ்டம் இருக்கலாம், துன்பம் இருக்கலாம், ஆனா தொடர்ந்து அதுவே இருக்கக்கூடாது. அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒரு அற்புதமான பயிற்சி குரு பயிற்சி. மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு மாறுகின்றார் guru bhagavan. அப்படின்னு சொல்ல போனா அவர் மாறுகின்ற இடம் பார்த்தீங்கன்னா பகைவன் வீட்டுக்கு வருகின்றார். பகைவன வீடு என்று சொல்வதை விட களத்தக்காரனுடைய சுக்கிரன் அசுரகுருவாக இருந்தாலும் கூட அற்புதமான மாற்றங்களை தரக்கூடியவர், சிறந்த சிவபக்தன். குரு வேண்டுமானால் களத்திரக்காரன் சுக்கிரனை பகைவனாக நினைக்கலாமே ஒழிய சுக்கிரனை பொறுத்தவரை எந்த காலத்திலும் குருவனை பகைவனாக நினைத்ததே இல்லை. அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒரு அற்புதம் என்றே சொல்வேன். களத்திரம் குடும்பம், நல்ல குடும்பம், நல்ல மனைவி, நல்ல வாழ்க்கை. திருமணம் ஆவது பெறுதல்ல, அந்த மனைவி அந்திம காலம் வரை நம்மோடு தொடர்ந்து பயணப்பட வேண்டும். திருமணம் பண்ணா மட்டும் போறாது, பிள்ளைகள் வம்ச விருத்தி, பிள்ளைகள் பெற்றா போட்டு போறாது, அந்த பிள்ளைகள் நமக்கு அதிகாலம் வரை துணை இருக்க வேண்டும். பாத்தீங்களா, அந்த குடும்பம் தாங்க ஒரு மனிதனுக்கு. கோடி கோடியா நீங்க சம்பாதிங்க, கோடி கோடியா பொன் பொருள் ஈட்டுங்க, பட்டம் பதவி வாங்குங்க, அதை கொண்டு வந்தவர்களுக்கு குடும்பம் வேணுங்க. அது இல்லை என்றால் காசுக்கு கூட பெறாது. அந்த வகையில் அந்த குடும்பத்தினுடைய கலத்திரக்காரர்கள் சுக்கிரனுடைய இடத்திற்கு குரு வருகின்றார். என்னை பொறுத்தவரை பட்ட துன்பம், படுகின்ற துன்பம், படப்போகின்ற துன்பம், மூன்று கால துன்பத்துக்கும் ஒரு விடிவு பெறக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த 40லிருந்து 60 வயதுக்குட்பட்டவர்களுடைய மேஷராசியில் இருப்பவர் கவலையே பட வேண்டாம். சிந்திய கண்ணீருக்கும் பட்ட பாட்டிற்கும் ஒரு நிம்மதி, நல்லது கெட்டது புரிபடாத ஒரு நிலையில நல்லதை நோக்கி நகர்வதற்கும் அதை உணர்ந்து கொள்வதற்கும் ஒரு நல்ல வழி, வாங்கிய கடனை அடைப்பதற்கு. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கடன் பட்டான் நெஞ்சம் போல் கலங்கி நான் இலங்கை வேந்தன் என்பார்கள். கடன் இல்லாத ஒரு வாழ்வு வாழணும். ஒரு செல்வத்துள்ள பெரிய செல்வம் எது தெரியுமா? நோயற்ற வாழ்வுதான். அந்த நோயற்ற வாழ்வு ஒரு இதுவரை பட்ட பாட்டுக்கு ஒரு பலன். சுவரை வைத்தே சித்திரம் வரைய வேண்டும் என்பார்கள். அந்த வகையில பட்ட பாட்டுக்கு ஒரு பலன். நீண்ட நாள் வருத்திய நோய் நீங்குவதற்கும் இதுவரை சம்பாதிச்ச பணம் பூரா விரைய செலவாகவே போய்விட்டது என்று கலங்கிய உங்களுக்கு ஒரு நிம்மதி தரக்கூடிய ஒரு நல்ல மாற்றத்தை, நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா என்னை பொறுத்தவரை சனியினுடைய பார்வை அப்படி சிறப்பா இல்லை. காரணம் என்னன்னா, என்னுடைய இந்த சோழி பிரசனத்துல தான் நான் சொல்ல போறேன். சோழி பிரசனத்தை பொறுத்த வரைக்கும் என்றோ எப்பொழுதோ விதைத்த விதை இன்று பீஜம் இன்று மரமாக நிற்பது போல எப்பவோ எங்கோ செய்த சிறு தவறு கூட இன்று மலையளவு என்று நம்மை பயமுறுத்தும். கவலைப்பட வேண்டாம். எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையை தீர்வதற்கான ஒரு நல்ல வழியை ராகு பகவான் காட்டுவார். யோககாரகன் நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல குழந்தை, பேர், பதவி, புகழ் அத்தனையும் தரக்கூடியவன் தான் ராகு. ராகுவை பொறுத்த வரைக்கும் யோகக்காரகன். என்னை பொறுத்த வரைக்கும் கொடுப்பவனும் அவன் தான், கெடுப்பவனும் அவன் தான் என்று சொல்வார்கள். இல்லை, கொடுக்கத்தான் தெரியும், இருந்தாலும் கூட கெடுக்கின்ற தடுக்கின்ற சக்தி சனி பகவானுக்கு. கொஞ்சம் கவனமா இருந்து நிதானமா இருந்து மன ரீதியா உடல் ரீதியா கவனமா இருப்பீர்கள். ஆனால் இந்த காலகட்டத்துல நிம்மதியான ஒரு வாழ்வு. அதே நேரம் சம்பாதிச்சதெல்லாம் விரைய செலவாக போகக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. மனசு உடம்பு தவறான பாதையை நோக்கி செல்லாமல் பார்த்துக் கொள்வீர்களானால் இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டம். மேஷராசியில் இருக்கக்கூடிய 40 வயதிலிருந்து 60 வயதுக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம். முடிந்தால் உங்களுடைய குலதெய்வம் ஆலயம் சென்று வாருங்கள். திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்திலே பள்ளத்திலே அமர்ந்த அந்த பாதாள பைரவியாகிய பிரத்யங்கரா பைரவனுடைய வழிபாடு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பையும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை தரும்.